நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த நாளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் கண்களை மூடி இந்த நாளிலே கூட ஆண்டவராக இயேசு நம்மோடு கூட பேசும்படிய கேட்போமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனை நன்மையே தத்துவம் தருவார் என்ற வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் சங்கீதம், அதில் ஒன்றாம் வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் ஒன்று ஒன்று. கத் துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல போட்டிருக்கு துன்மார்க்கனுடைய ஆலோசனை. இந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனை என்ன பண்ணுமா, நம்மளை என்ன பண்ணும், ஆண்டரை விட்டு என்ன பண்ணும், வழி விலக செய்யும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துன்மார்க்கனுடைய ஆலோசனை என்ன பண்ணக்கூடாதான், நடக்கூடாதான். வசனம் போட்டுக்கிறதான், நடக்காதீங்க. நீங்கள் நடந்து போகிறோம், தேவையில்லாத ஆலோசனைகள், தேவையில்லாத சம்பாஷணை, நல்ல ஒழுக்கங்களை அதை கெடுக்கும். துன்மார்க்கனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த துன்மார்க்காரனா தேவையில்லாத காரியங்களை சொல்லி மனசை காயப்படுத்துகிறவங்க. மற்ற காரியம் என்ன பண்ணுதுங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கிறது. அதில் போட்டிருக்கு பாருங்கள், துன்மார்க்கம் யாருன்னு என்பது அதில் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் அதில் போட்டிருக்கு பாருங்கள், பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது. இந்த துன்மார்க்கம் யாருன்னு போட்டிருக்கு பாருங்க. நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது. துன்மார்க்கனுடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தமானவங்களுடைய வார்த்தையோ இன்பமானவைகள். இருபத்தி ஒன்பது. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது துன்மார்க்காரன் அவன் அருவருப்பானவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருவருப்பானவன் அவங்க எப்படிப்பட்ட காலத்தில் என்ன பண்ணாது, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழிகளை நில்லாமலும் பரியாசம் பண்ற இடத்துல என்ன பண்ணக்கூடாது. ஆமாம், பரியாசம் பண்ணால் தேவையில்லாத வீண் பேச்சு, அதாவது நாலு பேர் சேர்ந்தா என்ன பண்ணுவோம், அடுத்தவங்க காரியத்தை என்ன பண்ணுவோம், பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது. ஆமாம், ஏன்னா அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வேலை செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, எல்லா இடங்களிலும் என்ன பண்ண இந்த மாதிரி கோல் சொல்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்களை பேசுகிறவங்க, அப்படிப்பட்ட ஆலோசனை என்ன பண்ணக்கூடாது. நீங்கள் அதில் நீங்கள் அதில் பங்காளியாக இருந்தக்கூடாது. அதை விட்டு என்ன பண்ணணும், நீங்கள் அதை வெளியே என்ன பண்ணணும், கடந்து மற்ற உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதை விட்டு நம்ம வெளியே வரும் பொழுது கர்த்தர் நம்மளோட ஜெபத்தை என்ன பண்ணுறாரு, கேட்கிறார். அது தேவனுக்கு என்ன பண்ண, அந்த துன்மார்க்குடைய ஆலோசனை நடாவும் பாவியோட வழி நில்லாமலும் பரியாசக்கார உட்காரும் இடத்துல ஆமாம், போகிறோம், ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணாது, ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துடக்கூடாது. நீங்கள் உட்காராமல் வெளியே வந்துட்டீங்கன்னா ஆண்டோட வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமாம், இந்த துன்மார்க்கனுடைய வாழ்வு என்ன பண்ணுது, அது பயங்கரமானது, ரொம்ப தேவனுக்கு அருவருப்பு கூட்டக்கூடியது. நம்ம துன்மார்க்கமான காரியம் நம்ம செய்யாமல் ஆண்டவர் சொல்லுகிறபடி நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் வாழ்க்கை என்ன பண்ணுவார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னும் எத்தனையோ பாருங்க, தேவையில்லாத போய் மாட்டிக்கிட்டு, ஆமாம், பக்கத்து வீடு அக்கத்து வீடு, ஆமே சோத்திரம், அந்த அந்த துன்மார்க்கமான காரியங்கள் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம் தெரியும். இவங்க யார் துன்மார்க்கமாக நம்ம செய்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, நமக்கு தெரியும். அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம போய் மறுபடியும் அந்த வலையில போய் நம்ம சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, ஆண்டவரே இந்த துன்மார்க்கமான காரியங்களை என்னை விட்டு என்ன பண்ணு அகற்றுங்க. பாவிகளுடைய வழியில் நான் என்ன பண்ணாது, அதை பாவம் செஞ்சு நம்ம என்ன பண்ண, பாவத்துக்கு மனம் திரும்பி அறிக்கை விட்டுட்டு வந்துடும். அந்த வழியிலே மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேவனுக்கு கோபம் மூட்டுகிற அந்த பாவத்தில் மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன பண்ண விழக்கூடாது. அதுலேருந்து வெளியே வர என்ன பண்ணும், ஆமாம், முயற்சி எடுக்கணும். அந்த பாவத்தை வெளியே வர ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லும் பொழுது கர்த்தருடைய வேதத்தில் ஆமே பிரியமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணார், உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நீ உட்கார வேண்டிய இடம் துன்மார்க்கனுடைய ஆலோசனை இல்லை, தேவனுடைய சமூகம். நீ உட்கார வேண்டிய இடம் வேதாகமத்தை படிக்கும் பொழுது நல்ல ஆலோசனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் குடும்பத்து மூலியம் ஆண்டவர் பேசுவார், உங்கள் மனைவி மூலியம் ஆண்டவர் பேசுவார், உங்கள் கணவன் மூலியமாக ஆண்டவர் பேசுவார். அது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள் மூலியமாக ஆண்டவர் பேசுவார். பிலேயாம் என்ற ஒரு அருமையான தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா, அவன் வழி தவறி போகிறான். உடனே இந்த கழுதை என்ன பண்ணுதுங்க, வாயை திறந்து பேசுது. நீ போகிற ரூட்டு சரியில்லை, நீங்கள் பேச ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ண, பிலேயாமை எச்சரித்தது கழுதை. வேதத்தில் எழுதிருக்கு. ஆமாம், கழுதை கூட ஆண்டவர் யாரை கொண்டாலும் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்குற ஆலோசனை நம்ம குடும்பத்துக்கு அது சரியாக தான் இருக்கணும். ஆமாம், அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குன்னு கேட்டு செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். நம்ம கர்த்தருடைய வழியில் நடப்போம், வார்த்தையை தியானிப்போம், இதில் பிரியமாக இருப்போம். இந்த வசனத்தில் படிக்கிறதுல நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் உட்காரு, நம்மளுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உட்கார்ந்து இந்த வசனத்தை நீங்கள் படிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளை நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கர் உட்காரும் இடத்துல இன்றைக்கு ஆண்டவரே பிள்ளைகளை தேவையில்லாத காரியத்தில் உட்கார வைத்து பாவங்களை செய்ய வைக்கிற பொல்லாத சத்துரு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேண்டாத பேச்சுகளை பேசி ஆண்டவரே உமக்கு கோபம் கூட்டுகிற ஆண்டவரே அந்த காரியங்களை பற்றி அந்த பிள்ளைகளை அப்புறப்படுத்துங்க. ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வார்த்தையை படிக்க உட்காரட்டும், நல்ல காரியங்களை பேசுறதுக்கு உட்காரட்டும் அப்பா. குடும்பங்களாக உமக்கு நன்றி செலுத்தட்டும் ஆண்டவரே. இந்த நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஆண்டவர், ஊழியம் செய்கிற, படிக்கிற, வேலை செய்கிற ஆண்டவரே, வேலைக்கு போய்க்கொண்டு ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தனை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக.
இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீதிமான்களின் ஜெபம் கேட்பார், நிம்மதியாய் வாழ உதவி செய்வார்.
நீதிமான்களின் ஜெபம் கேட்பார், நிம்மதியாய் வாழ உதவி செய்வார்.
ஜெபம் கேட்பார், பதில் தருவார், நிச்சயம் வெற்றி உண்டு.
ஜெபம் கேட்பார், பதில் தருவார், நிச்சயம் வெற்றி உண்டு.